எசேக்கியேல் 7வது அதிகாரம் 2வது வசனம். மனுபுத்திரனே, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், முடிவு வருகிறது, தேசத்தின் 4 முனைகளின் மேலும் முடிவு வருகிறது. 6ஆம் வசனத்திலும் முடிவு வருகிறது, முடிவு வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. 3ஆம் வசனத்திலும் இப்பொழுதே உன்மேல் முடிவு வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. முடிவுன்றது நல்ல முடிவும் இருக்கு, கெட்ட முடிவும் இருக்கு. அதனால முடிவுனாலே அது கெட்ட முடிவு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருந்த வசனம், என் வாழ்க்கையில பெரிய திருப்புமுனையை உண்டாக்கின வசனம். நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அடிக்கடி நாம் பயன்படுத்துகிற வசனம். நல்ல முடிவு தானே. அதனால ஆனா 4 முனைகளின் மேலும் முடிவு வருகிறது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை போன்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். 4 திசைகளிலும் காற்று வீசாதபடி தூதர்கள் பிடித்திருந்தார்கள். இவைகளுக்கு பின்பு பூமியின் 4 திசைகளிலும் 4 தூதர்கள் என்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த 4 தூதரையும் நோக்கி, நாம் தேவனுடைய ஊழியக்காரர்களின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். இங்க 4 திசைகளிலும் 4 முனைகளிலும் முடிவுன்னு சொல்லி எசேக்கியேல்ல 7ஆம் அதிகாரத்துல பார்த்தோம். வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்துல 4 திசைகளிலும் உள்ள காற்றை தடுத்து நிறுத்தி வைக்க போகிற 4 தூதர்களை குறித்து வாசிக்கிறோம். அப்படி காற்று வீசாவிட்டால் 4 திசைகளிலும் இருந்து அது பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும், உலகத்துக்கு பெரிய சேதத்தை உண்டாக்கும் என்று 2ஆம் வசனத்துல நம்ம படிக்கிறோம். அதனால அது தப்பான ஒரு முடிவா இருந்தாலும், மோசமான முடிவா இருந்தாலும், கெட்ட முடிவா இருந்தாலும், கர்த்தருடைய முத்திரை நம்முடைய நெற்றியில இருந்தா நிச்சயமா அது நம்மை சேதப்படுத்தாது.
தேவனுடைய பிள்ளைகளுடைய நெற்றியில அவருடைய முத்திரை போடப்படுகிற வரைக்கும் மரத்தை கூட சேதப்படுத்தாதிருங்கள் என்று ஒரு தூதன் வந்து மகா சத்தமிட்டு சொல்கிறான். அதனால அது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து வந்தாலும் சரி, இந்த பூமிக்கு, உலகத்துக்கு என்னென்னமோ சொல்றாங்க. இந்த அதிகமான இந்த தட்ப வெப்பம், சீதோஷ்ணத்தால் ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்றாங்க. தமிழக அரசு அதிகமான வெயிலும் கூட ஒரு இயற்கை பேரிடர் தான் ஒரு அரசு உத்தரவு வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிக வெயில் அப்படின்னு ஒன்று கிடையாது. வெயில் உண்டு, வட இந்தியாவில் தான் அந்த மாதிரி வெயிலால் அதிகமான மரணங்கள், பாதிப்புகள் உண்டு. நம்ம ஊரில் வெயில் இருந்தாலும் கூட அது அவ்வளோ மோசமான வெயில் அல்ல. ஆனால் இப்போ மழையும் அப்படிதான். அது ஒரு மணி நேரத்தில் அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சிருது. ஒரு மணி நேரத்தில் சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருது. மில்லிமீட்டர் தான் பெய்யும். ஒரு 20 மில்லிமீட்டர் பெய்யும் ஒரு மணி நேரத்தில். அதான் வந்து பொதுவாக நம்ம ஊரில் மழை பெய்யுறது. இப்போ அப்படி இல்லை, சென்டிமீட்டர் கணக்கில் மழை பெஞ்சிருது. ஒரே நாளில் பெஞ்சு பெருவெள்ளம் வந்து பெரிய பாதிப்பை உண்டாக்குகிறது. சீதோஷ்ணம் மோசமாகிவிட்டது, எல்லாமே மோசமாகிவிட்டது. உலகத்தில் பல காரியங்களை அப்படி சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்துல நாம தேவனுடைய பிள்ளைகளா இருப்பதும் தேவனுடைய முத்திரை நம்முடைய நெற்றிகளில் இருப்பதும் தான் முக்கியமான விஷயம். தேவனுடைய முத்திரை நம்முடைய நெற்றியில இருந்தால் அது கண்ணுக்கு தெரியாது, நம்முடைய கண்ணுக்கு தெரியாது, மனிதனுடைய கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது பிசாசினுடைய கண்ணுக்கு தெரியும், தூதர்களுடைய கண்ணுக்கு தெரியும், கர்த்தருடைய கண்ணுக்கு தெரியும். நம்முடைய மரம் கூட, நம்ம வீட்டில் நம்ம வளர்க்கிற மரம் கூட சேதமடையாது. அதனால உன் பக்கத்துல 1000 பேரும் உன் வலது பக்கத்துல 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பதிவு செய்கிற இந்த நாளில் ஒரு டாக்டரை ஒரு நோயாளியுடைய மகன் கத்தியால குத்திட்டான். 7 இடத்துல குத்திட்டான். அம்மாவுக்கு சுகமாகல, சரியா சிகிச்சை கொடுக்கலன்னு அவன் நினைச்சுக்கிட்டான்.
அதனால் டாக்டரோட வாக்குவாதம் பண்ணி 7 இடத்துல டாக்டரை கத்தியால் குத்திட்டான். டாக்டர்களெல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியணும், ஒரு தீர்வு வரணும். அது வரைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சையை தவிர மற்ற சிகிச்சைகளை செய்ய மாட்டோம், மருத்துவக் கல்லூரியில் வகுப்பு நடத்த மாட்டோம், புறநோயாளிகளை பார்க்க மாட்டோம், வார்டுகளில் போய் பார்க்க மாட்டோம், அவசர உயிர்காக்கிற சிகிச்சைகள் மட்டும்தான் செய்வோம்னு ஸ்ட்ரைக் அறிவிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, சிசிடிவி மாட்டினா போதுமா, வேற என்ன பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கு என்று அவங்க பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த உலகம் அப்படிதான் இருக்கு. இந்த உலகம் இதில் பாதுகாப்பு என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே உத்தரவாதம் கர்த்தருடைய பிள்ளை என்கிற உத்தரவாதம் தான். நம்முடைய நெற்றியில ஆண்டவருடைய முத்திரை இருக்கிறதா என்பதுதான் உத்தரவாதம். கர்த்தருடைய தேவனுடைய முத்திரை நம்முடைய நெற்றியில இருந்தால், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால், நம்ம வீட்டு நம்ம வளர்க்கிற மரம் கூட சேதம் அடையாது என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு உத்தரவாதம். நிச்சயமாக முடிவு உண்டு. நம்ம நம்பிக்கை வீண் போகாது. ஆமென்.